மிகவும் அபாயகரமான கடல் உயிரினம் எனப்படும் போர்ச்சுகீஸ் மான் ஓவார் என்ற உயிரினம் வேல்ஸ் கடற்கரையில் காணப்பட்டதால் அப்பகுதிக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் கடல் பாதுகாப்பு படை இது மிகவும் விஷமுள்ள உயிரினம் எனவும் மக்கள் இதனை தொட்டால் கூட கடுமையான விஷப்பாதிப்பு ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளது. அபெரவோன் கடற்கரை போன்ற கடலோர பகுதிகளில் இத்தகைய உயிரினங்கள் காணப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது ஜெல்லி மீன் போன்ற தோற்றத்தில் இருப்பதால் மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உயிரினத்தின் நீல நிற முட்கள் கடுமையான விஷத்தன்மை கொண்டவை. இவை கடித்தால் கடும் வலி, காய்ச்சல் மற்றும் மூச்சு திணறல் வரை ஏற்படலாம். சில நேரங்களில் அதன் விஷம் மனிதர்களின் உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக இந்த உயிரினம் இறந்த பிறகும் அதன் முட்களில் விஷம் இருக்கும் என எச்சரித்துள்ளது. எனவே கடற்கரைக்கு செல்பவர்கள் இதனை தொட முயற்சிக்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.